சார், நான் ஒரு அரசு பள்ளியில் படித்த வந்து மாணவன். தமிழ் வழி கல்வியிலே நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். கல்லூரியும் நான் அரசு பள்ளியிலே படிக்கிறேன். என்னால் வந்து யூபிஎஸ்சிக்கு ரெடி ஆக முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு
நீங்கள் சொன்ன அதே குவாலிஃபிகேஷனோட தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன். நானுமே எல்லாமே அரசு முறை பள்ளியில் தான் படித்தேன், தமிழ் வழி பள்ளியில் தான் படித்தேன். சமுதாய பொருளாதார பின்தங்கிய நிலையிலிருந்து தான் வாழ்ந்திருக்கிறேன். அந்த மாதிரி நிறையா பேர் வெற்றி அடைந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு காரணம் கிடையாது. வெற்றி அடைவதற்கான காரணம் வந்து உங்களுக்கு உள்ளதாக இருக்க வெளியே கிடையாது. வெளியே இருக்கிற காரணங்கள்லாம் வந்து லேம் எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா வெளியில் இருக்கிற காரணங்களை வந்து நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். இந்த குறைபாடுகள் எல்லாமே கூட உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக தான் நீங்கள் பார்க்கணும். பொதுவாக வந்து அரசு பள்ளியில் படிக்கும்போது அங்கே இருக்கிற சூழ்நிலைகளில் உங்களுக்கு நிறைய ஆட்டிடியூடு டெவலப் ஆகும். அதாவது என்னென்னா வந்து கஷ்டமான சூழ்நிலை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இருக்கிற ரிசோர்ஸை எப்படி எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கில் டெவலப் ஆகும். அதை நீங்கள் யூஸ் பண்ணாலே வெற்றி அடைய முடியும். அதனால் இதுவெல்லாம் வந்து உங்களுக்கு குறைபாடுகள் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கூட உங்களுடைய பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.